திருப்பத்தூர் அய்யனார் கோவிலில் மே மூன்றில் நடைபெற உள்ள புரவி எடுப்பு விழாவிற்காக தேங்காய் வெட்டு நிகழ்வு நடைபெற்றது.
Sponsored by Global International School.
Tirupattur பெரிய கண்மாய் கரையில் அமைந்துள்ள பூரண புஷ்கலா சமேத குளங்கரை காத்த கூத்த ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழா மே மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி கடந்த வெள்ளிக்கிழமை பிடிமண் கொடுத்தல் நிகழ்வும் தொடர்ந்து மறு வெள்ளிக்கிழமை சேங்காய் வெட்டு நிகழ்விற்காக திருப்பத்தூர் தம்பிப்பட்டி புதுப்பட்டி கிராமத்தினர் ராமர் மடத்தில் ஒன்று கூடி சுவாமி தரிசனம் மேற்கொண்டு ஊர்வலமாக ஐயனார் கோவில் நோக்கி சென்றனர். அங்கு சுவாமிக்கு பால், தயிர், திருமஞ்சனம் போன்ற பதினோரு வகை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் கோவில் எதிரே உள்ள குளத்தில் மூன்று கிராமத்தினரும் சேங்காய் வெட்டு நிகழ்த்தினர். தொடர்ந்து ஆடு பலியிடப்பட்டு அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மூன்று கிராமத்தார்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மே இரண்டில் புதுப்பட்டியில் இருந்து சுவாமியை அழைத்து புரவி எடுத்து சீத்தளி குளக்கரையில் உள்ள புரவி பொட்டலில் வைக்கப்பட்டு மூன்றாம் தேதி புரவிகள் கோவில் வந்தடையும். தொடர்ந்து மே நான்கில் மஞ்சுவிரட்டு நடைபெறும்.